வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸ் தமக்கு வழங்கிய உயரிய விருதை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பிரதமர் பெற்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலம் விரைவாக கையகப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. மும்மொழிக் கொள்கையை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களின் ஆதரவு பெருகி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. உலக பாரா கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். மொரீஷியஸ் தமக்கு வழங்கிய உயரிய விருதை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக மொரீஷியஸ் சென்ற பிரதமர் அந்நாட்டு தேசிய தின கொண்டாட்டத்தின்போது வழங்கப்பட்ட இவ்விருதினை பெற்றுக் கொண்ட பின்னர் உரையாற்றினார்.
Prime Minister, His Excellency Navin Chandra Ramgoolam ji, sisters and brothers of Mauritius.
மேன்மைமிகு பிரதம மந்திரி நவீன் சந்திர ராம்குலாம் அவர்களே, மொரிஷியஸ் நாட்டின் சகோதர சகோதரிகளே, மொரிஷியஸ் நாட்டின் மிக உயர்ந்த விருதினை எனக்கு அளித்தமைக்கு நான் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இது எனக்கு மட்டும் அளிக்கப்பட்ட கௌரவம் அல்ல, இது 140 கோடி பாரத நாட்டு மக்களுக்கும் அளிக்கப்பட்டிருக்கும் கௌரவம். இந்தியாவிற்கும் மௌரீஷியஸுக்கும் இடையே நிலவி வந்த பல நூற்றாண்டு கால வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகளுக்கும் பிணைப்பிற்கும் அளிக்கப்பட்டிருக்கும் பாராட்டு இது. பிராந்திய அமைதி, வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் நீடித்த முன்னேற்றம் தொடர்பான நம்முடைய பகிரப்பட்ட அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரம் இது.
இதற்கிடையே மொரீஷியஸின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது நாட்டிற்கே பெருமை சேர்த்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மொரீஷியஸின் உயரிய விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பிரதமர் பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுவரை 21 நாடுகளின் உயரிய விருதுகளை பிரதமர் பெற்றுள்ளதாகவும் அவர் அதில் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளுடனான உறவை வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதை இது எடுத்துரைப்பதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலம் விரைவாக கையகப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ரயில்வே திட்டங்களுக்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் இதுவரை 91% முடிவடைந்துள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த நடவடிக்கைகளில் தாமதம் ஏதும் இல்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக பிஜேபி மேற்கொண்டு வரும் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவாக இதுவரை 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மே மாதத்திற்குள் 1 கோடி கையெழுத்து என்ற இலக்கு எட்டப்படும் என்றார். தமிழகத்தில் நடைபெற்று வரும் மிகப்பெரிய மதுபான ஊழலை மறைக்கவே மும்மொழிக் கொள்கைக்கு எதிரான போராட்டத்தை திமுக நடத்துவதாகவும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டினார். மும்மொழிக் கொள்கையில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் PM ஸ்ரீ பள்ளிகளை அமைக்க விருப்பம் தெரிவித்து தமிழக அரசு கடிதம் எழுதிவிட்டு தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கை ஆகியவற்றில் திமுக அப்பட்டமாக நாடகமாடுவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செயல்களை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நீலகிரி, ஈரோடு, கோவை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டி நிலவும் வளிமண்டல சுழற்சிகளின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. நீலகிரி, ஈரோடு, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் 4 நாட்களுக்கான வானிலையை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கும் வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 4 நாட்களில் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், தெற்கு கேரள கடலோரப் பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடல் பகுதிகளிலும், நாளை 13ஆம் தேதியன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடல் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 2 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகமும் ஆண்டுதோறும் மாசிமக திருவிழாவும் வெகு விமரிசையாக நடைபெறும். கடந்த 3ஆம் தேதி மகாமகம் தொடர்புடைய காளஹஸ்தீஸ்வரர், வியாழசோமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், காசி விஸ்வநாதர் உள்ளிட்ட ஆலயங்களில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. மாசிமக திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரியை ஒட்டி கும்பகோணத்தில் உள்ள 12 சிவாலயங்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் ரிஷப வாகனத்தில் மகாமக குளக்கரையில் எழுந்தருள அஸ்திர தேவருக்கு பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அப்போது ஏராளமானோர் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தீர்த்தவாரியை ஒட்டி மகாமக குளக்கரையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஊராட்சியில் அங்கன்வாடி மையத்தை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் சமுதாய வளைகாப்பு விழா போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் மாவிலங்கை கிராமத்தில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் பயனாளிகளுக்கு வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று தொடங்கி வைத்தார். வேலூர் மாநகராட்சியின் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார் இன்று தாக்கல் செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலக்குளம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆட்சியர் திருமதி அழகுமீனா பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக் கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே தடை செய்யப்பட்ட குட்காவை கடத்திய இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 100 மீட்டர் ஓட்டத்தில் மித் பர்தபா பட்டேலும், ஆடவர் உயரம் தாண்டுதலில் ராம்பாலும், மகளிர் 100 மீட்டர் ஓட்டத்தில் கிரண் ஸ்ரீராம் மெட்கரும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் மற்றும் மகளிர் ஓட்டப் பிரிவுகளில் பிரீத்தி பால், பிரணவ் பிரசாந்த் தேசாய், அபாபில் அலி, அபிஷேக் ஜாதவ் மற்றும் விஷ்ணு வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் உயரம் தாண்டுதலில் சந்திரேஷ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் 100 மீட்டர் ஓட்டப் பிரிவுகளில் வினய் மற்றும் பிரகதீஸ்வர ராஜா வெண்கலப் பதக்கம் வென்றனர். மகளிர் 100 மீட்டர் ஓட்டத்தில் ஜெயந்தி பெஹராவும், ஆடவர் வட்டு எறிதலில் ஹனேயும், உயரம் தாண்டுதலில் பண்டியும் ஹரீஷ்குமார் ததானியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 21-10, 17-21, 24-22 என்ற செட் கணக்கில் தைவானின் ஹாங் we ஏ, நிக்கோல் கோன்சலஸ் இணையை வென்றது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் சுப்மன் கில் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். ICCயின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருதுக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். செஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் 15 இடங்களுக்குள் முதன் முதலாக இந்தியாவைச் சேர்ந்த 5 பேர் இடம்பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸ் தமக்கு வழங்கிய உயரிய விருதை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பிரதமர் பெற்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலம் விரைவாக கையகப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. மும்மொழிக் கொள்கையை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களின் ஆதரவு பெருகி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. உலக பாரா கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.